Audio Jungle.
மாண்பு அம்மாவுடைய அரசு இருக்கின்ற பொழுது அரசு பள்ளியிலே படித்த மாணவர்கள் அவருடைய கனவு மருத்துவராக வேண்டும் என்ற கனவு, அந்த கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே கிராமத்திலிருந்து நகர வரை அரசு பள்ளி படிக்கின்ற ஏழை நடுத்தர மாணவருடைய கனவை நனவாக்கின்ற விதமாக உள் இடஒதுக்கீட்டின் அடிப்படையிலே ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் இடஒதுக்கீடு அளித்து அதன் மூலமாக இதுவரை மூவாயிரத்துக்கு மேற்பட்ட மாணவ மாணவிகள் ஏழு புள்ளி ஐந்து உள் இடஒதுக்கீட்டின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டு அவர்கள் அவருடைய கனவு மருத்துவராக வேண்டும் என்று அந்த கனவை நனவாக்கிய அரசு அம்மாவுடைய அரசு. இன்றைய தினம் புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும் இருபத்தி எட்டு பேர் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டின் மூலமாக இன்றைக்கு மருத்துவராக மருத்துவராகக்கூடிய சூழ்நிலை நாங்கள் உருவாக்கி தந்திருக்கின்றோம். இப்பொழுது ஒரே பள்ளியில் ஐந்து பேர் இன்றைக்கு ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள் இடஒதுக்கீட்டின் மூலமாக தேர்வு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் இப்பொழுது இந்த நிகழ்ச்சி வாயிலாக ஆறு பேர் ஏழு புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீட்டிலே தேர்வு செய்து உங்கள் முன் அமர்ந்திருக்கின்றார்கள்.
உங்க மனசுக்கு எப்படி சார் இருக்கு? இடஒதுக்கீடு உங்க ஆட்சி காலத்திலிருந்து கொண்டு வரப்பட்டது. இப்ப மாணவ மாணவிகள் உங்களுக்கு வந்து அதிமுக கைப்பட்டாலும் உங்களுக்கு வந்து நன்றி தெரிவித்து தெரிவிக்கிறீங்க. அதை நம்ம உங்களுடைய மனநிலை எப்படி சார் இருக்கு?
ஆகவே இது ஒரு மாணவருடைய கனவை நனவாக்கப்பட்டிருக்கின்றது. அதுவும் குறிப்பாக அரசு பள்ளி படிக்கின்ற மாணவர்கள் சுமார் நாற்பத்தி ஒரு சதவீதம் பேர் படிக்கிறாங்க. அப்படி நாற்பத்தி ஒரு சதவீதம் படிக்கின்ற மாணவருடைய கனவை நனவாக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் இந்த திட்டத்தை நான் கொண்டு வந்தோம். மாண்பு அம்மாவுடைய அரசு நான் இருக்கின்ற பொழுது, நான் முதலமைச்சர் இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொன்பதுல வெறும் ஒன்பது பேர் தான் இந்த நீட் தேர்வுல தேர்ச்சி பெற்று அரசு பள்ளியில் படிக்கின்ற மாணவர்கள் மருத்துவர் ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டது. அவை இந்த நிலை மாற்ற வேண்டும். கிராமப்புறத்திலிருந்து நகரப்புறத்தில் வரை.